கடவுளே, மக்களினத்தார் உம்மை போற்றி புகழ்வார்களாக. கடவுளே, மக்களினத்தார் உம்மை போற்றி புகழ்வார்களாக. கடவுளே, எம்மீது இரங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். பிற இனத்தார் அனைவரும் நீரருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர். வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவராக. ஏனெனில் நீர் மக்களினங்களை நேர்மையுடன் ஆளுகின்றீர். உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர், வழிநடத்துகின்றீர். கடவுளே, மக்களினத்தார் உம்மை போற்றி புகழ்வார்களாக. கடவுளே, மக்களினத்தார் உம்மை போற்றி புகழ்வார்களாக. கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக. மக்கள் எல்லோரும் உம்மை போற்றுவார்களாக. கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. உலகின் கடையெல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவராக.
கடவுளே, மக்களினத்தார் உம்மை போற்றி புகழ்வார்களாக. கடவுளே, மக்களினத்தார் உம்மை போற்றி புகழ்வார்களாக.
இறையேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்வு கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடல் தியானத்திற்காக நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடலானது thirupadal 67. இந்த திருப்பாடலானது ஒரு நன்றி பாவாக இருக்கின்றது. அறுவடைக்கு நன்றியாகவும் இந்த திருப்பாடல் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படி என்றால் இறைவன் நமக்கு நன்மையான காரியங்களை செய்பவராக இருக்கின்றார். அந்த நன்மையை நாம் உணர்ந்தவர்களாக அவருக்கு நாம் நன்றி புகழெடுக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இதைத்தான் திருப்பாடல் 106 இறைவாக்கியம் 1 இவ்வாறு கூறுகிறது: ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு என்பதை காண்பிக்கின்றது. பிரியமானவர்களே, இன்றைய திருப்பாடலில் நாம் பாட கேட்டோமே பல்லவியாக, கடவுளே மக்களினத்தார் உம்மை போற்றி புகழ்வாராக என்று கூறப்படுகிறது. மக்கள் இனத்தாராக இருக்கக்கூடிய நாம் அனைவரும் கடவுளை நாம் போற்றி புகழ அழைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம் என்பதை திருப்பாடலாசிரியர் இன்று அருமையாக எடுத்து காண்பிக்கின்றார். மூன்று விதமான கருத்துக்கள் இந்த திருப்பாடலில் பொதிந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். முதலாவது, கடவுள் ஆசி அளிக்கின்றவராக இருக்கின்றார். இரண்டாவது, மக்களாகிய நாம் அவரை புகழ வேண்டும் என்ற அறைகூவல் இடப்படுகிறது. மூன்றாவதாக, கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்துவர்களாக இருக்க வேண்டும் என்பதை காண்பிக்கின்றது. இன்றைய முதல் சிந்தனையாக நாம் பார்த்தோம் என்றால், கடவுள் ஆசி வழங்குவாராக என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் கடவுள் நமக்கு எப்பொழுதும் ஆசிரியை தரக்கூடியவராக இருக்கின்றார். இந்த திருப்பாடலானது எண்ணிக்கை புத்தகம் அதிகாரம் 6 இறைவாக்கியம் 23-26 வரை நாம் வாசித்தோம் என்றால் குருத்துவத்தின் ஆசீர் மொழிகளை இங்கு எண்பித்து காண்பிக்கப்படுகிறது. அதைத்தான் இன்றைய திருப்பாடலின் முதல் இறைவாக்கியம் இவ்வாறு கூறுகிறது: கடவுளே எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக, உம் திருமுக ஒளியை என் மீது வீசுவீராக என்று கூறப்படுகிறது. இறைவன் ஆசியை நமக்கு தருகின்றார். நல்ல ஒரு விளைச்சலை கிடைத்த பிற்பாடு அந்த அறுவடையின் உரிமையாளர் எவ்வாறு இறைவனுக்கு நன்றி செலுத்துவாரோ அதே போல அவர் செய்த நன்மை தனங்களுக்கு நாம் நன்றி செலுத்த அழைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். ஆனால் பல வேளைகளில் நாம் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு நாம் நன்றி செலுத்துகிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம் பிரியமானவர்களே. ஏனென்றால் இறைவன் நமக்கு நம்முடைய வாழ்வில் நல்ல விளைச்சலை தரக்கூடிய அந்த விளைநிலமாக நம்மையும் பக்குவப்படுத்தி பயன்படுத்துவராக இருக்கின்றார். ஏனென்றால் அவருக்கு நாம் செவி சாய்ப்பவர்களாக இருக்க வேண்டும். பல நேரங்களில் அவருடைய வார்த்தைகளுக்கு நாம் செவி சாய்த்து அவருடைய திட்டங்களின்படி நம்முடைய வாழ்வை அமைக்கின்ற பொழுது இறைவனுடைய ஆசீர் நம்மில் நிரம்ப தங்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. இரண்டாவதாக, மக்களாகிய நாம் அனைவரும் அவரை போற்றி புகழ வேண்டும் என்று கூறப்படுகிறது. மக்களினத்தாராகிய நாம் கடவுளை போற்றி புகழ்கின்ற பொழுது, அவருடைய நன்மை தனங்களை நாம் எடுத்து இந்த உலகத்திற்கு காண்பிக்கின்ற பொழுது, அவருடைய ஆசீரோடு நாம் அவரை போற்றி புகழக்கூடிய அந்த மன பக்குவமும் நம்முடைய வாழ்வில் இருப்பதை நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஆனால் பல நேரங்களில் இறைவன் செய்த நன்மைகளை நாம் எடுத்துக்கொள்பவர்களாக மட்டும் விட்டுவிட்டு அவருக்கு நாம் நன்றி செலுத்த மறந்தவர்களாக இருக்கின்றோம். வலுவின்மையிலும் கூட நாம் இறைவன் நம்முடைய வாழ்வில் துன்பங்கள் சந்திக்க நேரிட்டாலும் கூட இறைவன் நம்மை பக்குவப்படுத்துவராக இருக்கின்றார், நம்மை பண்படுத்துவராக இருக்கின்றார் என்பதை உணர்ந்து அதற்கும் நாம் துன்பத்திலும் கூட இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்த அழைக்கப்படுகிறோம். இதைத்தான் 2 கொரிந்தியர் 12:9 நாம் வாசிக்கின்றோமே, என் அருள் உனக்கு போதும், உன் வலுவின்மையில் தான் என்னுடைய வல்லமை செயல்படும் என்று கூறப்படுகிறது. வலுவற்றவர்களாகிய நாம் வல்லமையால் இயக்கப்பட இறைவனுடைய ஆசீர் அவசியமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து அவருக்கு நாம் நன்றி புகழெடுக்க அழைக்கப்படுகிறோம். அதைத்தான் இன்றைய மூன்றாவது கருத்தாக கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்ற கருத்தினை இங்கு முன்வைக்கப்படுகின்றது. உலகின் கடையெல்லவரை உள்ள அனைவரும் ஆண்டவரை போற்றி புகழ வேண்டும் என்பதை இன்றைய திருப்பாடலின் ஏழாவது இறைவாக்கியம் நமக்கு காண்பிக்கின்றது. பிரியமானவர்களே, ஆனால் நம்முடைய வாழ்வில் இந்த நன்மை தனங்களை நாம் உணர்ந்து கொள்ளாமல் இருப்பதற்கு என்ன ஒரு காரணம் என்று நாம் யோசித்தோம் என்றால், இறைவனுடைய வார்த்தைக்கு செவிமடுக்காமல், இறைவனுடைய திட்டத்தின்படி நம்முடைய வாழ்வை அமைத்து கொள்ளாமல் இருப்பது தான் ஒரு முக்கிய காரணமாக இருப்பது என்பதை நாம் உணர வேண்டும். அப்படி நாம் உணர்ந்து இறைவன் நமக்கு செய்த நன்மைகளுக்கு நாம் நன்றி செலுத்துகின்ற பொழுது அவருடைய ஆசி நம்மில் நிரம்ப தங்கும். செப்பனியா 3:20 நாம் வாசிக்கின்றோமே, நீங்கள் பேரும் புகழும் பெறுமாறு செய்வேன் என்று கூறிய இறைவனுடைய ஆசி மொழி நம்மில் நிரம்ப வந்து தங்குவதாக இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. ஆனால் பல நேரங்களில் பலவீனத்தின் நிமித்தமாக நாம் இறைவனுடைய அந்த நன்மையான காரியங்களை நாம் மறந்தவர்களாக இருக்கலாம். அதையெல்லாம் விட்டுவிட்டு இன்பத்திலும் துன்பத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் இறைவனுக்கு நாம் புகழ் பாடுவோம். என்ன நேர்ந்தாலும் நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்துவர்களாக இருப்போம். துன்பம் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய திராணியை தருபவர் இறைவனாக இருக்கின்றார் என்பதை முழுவதுமாக நம்பியவர்களாக நாம் எப்பொழுதும் அவருக்கு நன்றி புகழ் எடுத்துக்கொண்டே இருப்போம் என்பதை உணர்ந்தவர்களாக நாம் தொடர்ந்து மன்றாடுவோமா?
எங்களை எந்நாளும் நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, பல நேரங்களில் நாங்கள் உம்முடைய நன்மைத்தனங்களை மறந்தவர்களாக இருக்கின்றோம். ஆனால் உமது மேன்மை மிக்க ஆசியால் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம் இறைவா. பல நேரங்களில் உம்முடைய ஆசியை நாங்கள் உதாசனப்படுத்தி கொண்டு தான்றோண்டித்தனமாக பாவ வாழ்வில் மூழ்கி கொண்டிருக்கின்றோம். அந்த நிலை மாறி எப்பொழுதும் உம்முடைய ஆசியை பெற்றவர்களாக நன்மையான காரியங்களை எங்களுடைய வாழ்வில் எண்பித்து காண்பிப்பவர்களாக இருக்க எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.